திரு ராமசுப்ரமணியம், ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கான இலக்கு, உலக முதலீட்டாளர் மாநாடு ரொம்ப தீவிரமான தயாரிப்புகளோட ஒரு பெரிய இலக்குகளோட இருக்கிறாங்க. இந்த இலக்குகளை சாத்தியப்படுத்துவதற்கு என்னென்னலாம் சவால்கள் இருக்கும், அதை எப்படி சமாளிக்க முடியும்னு பார்க்குறீங்க?
மிஸ்டர் ரகுநாதன் ரகுநாதன் சொன்னது போல் இப்போ முந்நூறு பில்லியன் டாலர்ஸு நம்முடைய எக்கானமி, அதை வந்து ஒன் ட்ரில்லியன் டாலராக மாற்ற வேண்டும்.
ம் ம்
அதாவது கிட்டத்தட்ட மூணு மடங்கு இன்க்ரீஸ் பண்ணியாகணும். அது பண்ண முடியுமா அப்படிங்கிறதுனா it is difficult but not impossible அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
ம் ஓகே.
இப்போ இந்த ஃபோ பெரிய அளவிற்கு இந்த ஃபோக்கஸ் இந்த இப்போ குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்னா இப்போ global investors it it includes people of India, Tamil Nadu எல்லாரையும் சேர்த்து தான்.
ம் ம்
ஏன்னா it is a global village இந்த உலகமே.
எஸ்.
அதனால் இங்கே இருக்கிறவங்களும் உண்டு அதில்.
ம்
அதில் இங்கே இருக்கிறவங்களும் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, நிறைய பேர் they are coming forward. In fact சமீபத்தில் மதுரையில் ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு கோடிக்கு எம்ஓயு சைன் பண்ணி they are into the job.
ம்
அப்போ ஆரம்பிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க.
எஸ்.
ஸோ இது வந்து பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக பண்ண கடினம். பட் இது முடியாதா அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாது.
ம்
So this is one part of the story. Yes, இப்போ அவர் சொன்னாப்புல இதில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு, man power is a big problem compared to other states.
ம் ம்
Definitely we are in a better wicket.
ம்
இது நான் சொல்லலை, நேற்றுக்கு யூஜிசியினுடைய சேர்மன் ஐஐடியில் பேசும்பொழுது he has made it very clear, or some other சாஸ்திராவா I don't know, அந்த ஏதோ ஒரு எஜுகேஷனல் ஃபோரத்தில் தான் அவர் பேசியிருக்கின்றார். டெஃபினட்டாக we we stand much better in terms of quality people அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கின்றார். ஸோ அது ஒரு முக்கியமான issue, but that is being addressed. But இன்றைக்கி டெக்னாலஜி இன்றைக்கி இப்போ இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது it is a new concept. In fact நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபஸ்ட் டைம் வந்து ஆஸ்திரியாவில் ஒரு யூனிவர்சிட்டியில் எக்கனாமிக் ஃபோம் பண்ண இது ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தால் நான் பார்க்கும்போது அதில் இதெல்லாம் பற்றி ரொம்ப தீவிரமாக சைனாக்காரங்க பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ இது உலகம் முழுவதும் பேச ஆரம்பிச்சாங்க எல்லாரும். இப்போ இந்தியாவும் அதில் முனைப்பு காட்டின்னு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் அதில் ரொம்ப நல்ல ஸ்டேட்டஸ்லையும் இருக்காங்க.
ம்
இது நிறைய பெரிய அளவிற்கு வர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இல்லை, இப்போ மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாட்டின் அந்த தொழில் முதலீடு ஈர்ப்புங்கிறது எந்த நிலையில இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
எஸ், அப்போ அதை நான் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா இப்போ நார்மலாக எப்படின்னு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்வெஸ்ட் எம்ஓயூன்னு போட்டாங்கன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட இந்த ஆட்சி வந்த பிறகு மூணு லட்சம் கோடி ரூபாய்களுக்கு எம்ஓயு போட்டிருக்காங்க.
ம் ம்
இதில் எவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட்னு பார்த்தீங்கன்னா, ம பழைய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இப்போ மகாராஷ்டிராவில் போட்டாங்க அப்படின்னு எத்தனைன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் போட்டிருக்காங்க.
ம்
முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி, இதெல்லாம் வந்து Attempting to reach the moon just like that.
ம் ம்
அந்த மாதிரிலாம் நடக்க அதனுடைய அது அதுவும் என்ன பவர் செக்டாரில் மட்டும்.
ஓகே.
அது என்ன ஆகும்னா அந்த மாதிரி அது ஃப்ரக்டிஃபை ஆச்சுன்னா இந்தியாவுக்கே பவர் அங்கேருந்தே கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதெல்லாம் அதெல்லாம் முடியுமா? அந்த மாதிரி எம்ஓயு போடுறதுங்கிறது ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மூணு லட்சம் கோடி ரூபாய்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எம்ஓயூ வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எம்ஓயு போட்டோம். இதில் எவ்வளோ வந்திருக்குன்னா சமீபத்தில், அதாவது ஒரு before he quit the position as the industries minister, became the finance minister, உயர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் எவ்வளோ வந்திருக்குங்கிறதையே ரொம்ப அழகாக சொன்னார். ஒரு லட்சம் கோடி ரூபாய்கள். இது வந்து ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறது டெஃபினட்டாக முப்பத்தி மூணு பர்சன்ட்ங்கிறது it's a big deal.
Okay.
அதனால் நான் அதை நான் குறைச்சி மதிப்பிடலை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் வரதே பெரிய கஷ்டம். நிறைய பேர் கையெழுத்து போடுவாங்க, அதில் வித்ட்ரா பண்ணிட்டு போயிடுவாங்க, அல்லது ஒரு பேப்பரில் தான் இருக்கும்.
ம்
ஆனால் இன்றைக்கி முப்பத்தி மூணு பர்சன்ட் அது அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய முனைப்பு, இந்த தீவிரம், இந்த ஃபோக்கஸ், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது ஒரு இலக்கு, ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
இல்லை, ஒரு டிஃப்ரென்ஸை சுட்டி காட்டினீங்களா? அது ஏன் நடக்குது? இப்போ நிறைய பேர் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டு அதை வந்து வித்ட்ரா பண்ணுறது, அது அதெல்லாம் என்ன காரணத்தின் அடிப்படையில் நடக்கும்னு நினைக்கிறேன்?
அதே எல்லா இடத்துலையும் நடக்கிறது இன்றைக்கி இல்லை, இது ரொம்ப காலமாகவே it is.
இல்லை நடக்குது. இல்லை பொதுவாக நீங்கள் ஒரு பொருளாதார ஆலோசகர், நீங்கள் பல நிறுவனங்களில் இருந்ததுனால சொல்கிறேன், உயர் பொறுப்பில் அதெல்லாம் எப்படி நடக்குது, என்ன காரணங்களின் அடிப்படையில்?
அவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும். டெஃபினட்டாக ஒரு இடம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்ப்பாங்க.
ம்
அந்த இடம் நமக்கு தேவையான இடம் இருக்குமா, நமக்கு சரியாக வருமா அந்த இடம் அப்படிங்கிறது அது இடத்த பற்றி அவங்க டிசைட் பண்ணணும்.
ம் ம் இல்லை, இப்போ நீங்கள் இடம்னு கேட்டதுனால எனக்கு இன்னொரு சந்தேகமும் வருது.
அப்புறம் ம்
பொதுவாக தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து சென்னை மையமாக வச்சு சென்னையை சுற்றி மட்டுமே நடக்குது. அது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வீக்கமடைந்த ஒரு வளர்ச்சியாக தான் இருக்குது, ஒரு எல்லாரும் சமதளமான ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னு. இப்போ இன்னைக்கு கூட தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்றாரு, எல்லாருமே வந்து ஒப்பந்தத்தின் அளவு சொல்லுவாங்க, எவ்வளோ முதலீடுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நாங்கள் இந்த முறை முதன்மை நோக்கமாக வச்சிருக்கிறது பரவலான வளர்ச்சி, எல்லா பகுதிகளுக்குமான வளர்ச்சி அப்படின்னு. அதை சாத்தியப்படுத்துறதுல என்ன சவாலா இருக்கும்? பொதுவாக சென்னைக்கு அந்த போக்குவரத்து உள்ளிட்ட பல வசதிகள் இருக்கு. இப்ப தென் மாவட்டங்களின் வளர்ச்சியை நீண்ட காலமா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அது இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டிலேயோ தொழில் முதலீட்டிலேயோ எப்படி ஒரு ஒரு பாசிட்டிவா நடக்கும்னு பார்க்கலாம்.
இப்போ சமீபத்தில் ரொம்ப கடுமையான முயற்சியில் லேண்ட் பேங்க்ஸ்ன்னு அங்கங்கே வாங்கி வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ if you take TIDCO போன்ற அமைப்புகள், சிப்காட் போன்ற அமைப்புகள், அவங்கெல்லாம் லேண்ட் பேங்க் அங்கெல்லாம் வச்சு அது போருமான்னா அதில் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த மாதிரி எம்ஓயுலாம் போடுறாங்க. பட் அங்கெல்லாம் நிறைய அங்கங்கே ப்ராப்ளம். இப்போ கோயம்புத்தூர் சைடில் போனால் இது அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய அப்போசிஷன் இருக்குது.
ம்
இப்போ இங்கே ஏர்போர்ட்டு எடுத்துங்க நீங்கள், ஏர்போர்ட்டுக்கு மிகப்பெரிய அளவிற்கு இன்னும் எதிர்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
பட் அது அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
பட் ஆனால் it this are all very difficult. அது முதல்ல லேண்டுங்கிறது இப்போ நான் நாலு இது சொல்லுவேன், land, labour, capital and organisation.
Yes.
K அதில் வந்து லேண்டு எப்படி இருக்குன்னா அது வந்து it is a ஒரு பெரிய டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் தான்.
ம்
அதை சரி பண்ணணுங்கிறதுல ஒன்றும் நாம் நிறையா ஆசைப்படுறது வேறு, பட் அங்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கிறது this is one point.
சரி.
அப்புறம் லேபருங்கிறத பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக we are much better off in terms of quality people.
ம் ம்
அப்புறம் கேபிட்டல் அப்படிங்கிறது இன்டென்சிவாக அவங்க கொண்டு வரதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க.
எஸ்.
ஆர்கனைசேஷன் அப்படின்னா once the people are into some business, கேபிட்டலில் போடுறவனுக்கு அந்த ஆர்கனைஸ் பண்ணுறது கேப்பபிலிட்டி இருக்கும்.
ம் ம் ஆ
இப்போ முக்கியமான ரெண்டு இஷ்யூ தான் சார். அதுவும் particularly land is the biggest hurdle for any state.
Okay.
அது தமிழ்நாட்டிலையும் ரொம்ப பெரிய அளவிற்கு அது வந்து மேபி அது வந்து நீங்கள் வந்து என் என்விரான்மெண்டல் இல்லைங்கிறாங்க, அல்லது அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து கன்வெர்ட் பண்ணி இண்டஸ்ட்ரியாக மாற்றிடுறேன்றாங்க.
ம்
இதுக்கெல்லாம் நிறைய அப்போசிஷன் வருது. இதை தான் எப்படி சரி பண்ண போகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு வெரி வெரி பிக் கொஸ்டின் அது நான் பார்க்குறேன்.
ம் ஒரு பெரிய சவாலாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
நான் ரெண்டாவது ரெண்டாவது இது லேபர்.
சரி, ரெண்டாவது விஷயம் ரெண்டு சொன்னீங்க, லேபர்.
லேபர் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்பொழுது.
ஓகே.
பட் நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், அல்ல ஐஓ ஐஓடி, அதாவது அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நாம் வந்து ஓரளவு பிளாக் செயின் அந்த மாதிரி நியூ டெக்னாலஜிஸ் அதெல்லாம் இப்போ பெரிய அளவிற்கு டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ம் ஓகே.
அதெல்லாம் இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம யூனிவர்சிட்டிஸ்லாம்
ஆ
பெரிய அளவுக்கு கொண்டு வந்துருக்காங்க. பட் அந்த அவுட்புட் எப்போ வரும்?
ஓகே, அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அவுட்புட் எப்போ வரும்? அந்த மாதிரி இருக்குல்ல.
ஓகே,
இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸில் அது சரி செய்ய முடியுமாங்கிறது எனக்கு பெரிய டவுட் இருக்குது.
சரி.
ஏன்னா இது ஒரு இன்டென்சிவாக அது படிக்கணும். அது வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போது அங்கே ரொம்ப பெரிய பெரிய ஜாம்பான்களாக பேசுகிறாங்க.
ஓகே
எல்லா விஷயத்தையும் அவங்க பேசும்போது எனக்கு ரொம்ப மலைப்பாக இருந்தது.
ஓகே, அதுக்கு இன்னும் நம்ம பயணிக்கணும்னு சொல்கிறீங்க.
சைனீஸ் இன்னும் நிறையா பயணிக்க வேணும். இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருப்பாங்க.
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.
நான்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம். டாக்டர் சுமந்த், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக முதலீட்டாளர் மாநாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொன்பது அதற்கு பிறகு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. எந்த அளவுக்கு பூர்த்தி செய்யப்படும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல அரசாங்கம் இந்த முயற்சி எடுத்து இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துறது மிகவும் வரவேற்கத்தக்கது. I wish them all the best. ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு ஒரு சம்மிட்டா நான் பார்க்கிறேன்.
ம் ம்
இதுல எனக்கு ரெண்டு மூணு முக்கியமான பாயிண்ட் சொல்லணும்.
ம்
ஒண்ணு வந்து இது நான் திருப்பி சொல்றேன், இது வந்து நான் இந்த அரசாங்கம் முந்தைய அரசாங்கம்னு சொல்லல, எல்லா தமிழ்நாட்டுல ஆட்சி செய்த கடந்த இருபது இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி செய்த அனைத்து அரசாங்கங்களும் தமிழ்நாட்டை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக, அதாவது டெவலப் பண்றதுல சில நல்ல முயற்சிகளை எடுத்திருக்காங்க. ஆனால் வாய்ப்புகள் முழுவதாக பயன்படுத்தப்பட்டதா என்றால் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பெங்களூரு, ஹைதராபாத் நம்ம போட்டி போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நகரங்கள் இல்லையா? நம்ம எப்பவுமே வந்து சென்னை தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ், அதுக்கப்புறம் தான் பெங்களூர், ஹைதராபாத். ஆனால் கடந்த ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக இது தலைகீழாக மாறிவிட்டது. நான் ஒரு சிம்பிள் விஷயம் சொல்றேன். கோவிடுக்கு முன்னாடி இருந்த ஏர் டிராபிக்கும் கோவிடுக்கு பின் இருக்கக்கூடிய, அதாவது விமான பயணிகள் எண்ணிக்கையில ஒரே ஒரு நகரம், பெரிய நகரம், நான் சின்ன நகரங்களை பத்தி எனக்கு தெரியாது, மெட்ரோ, ஒரே ஒரு மெட்ரோ தான் இந்த ஆண்டு அக்டோபர் வரை ப்ரீ கோவிட் லெவலுக்கே வரல. எந்த மெட்ரோன்னு கெஸ் பண்ணி பாருங்க, சென்னை. சோ இது போன்ற விஷயங்கள் அரசு கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். ஏன்னா உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயம். இப்போ நீங்க நம் இப்போ பெங்களூர்ல இருந்து நீங்க டைரக்டா யூஎஸ்க்கு ஃபிளை பண்ணலாம், சென்னையில இருந்து போக முடியாது. இன்று வரை ஒரு டைரக்ட் பிளைட் டு யூஎஸ் கிடையாது. பெங்களூர்ல இருந்து இருக்கு. பெங்களூர்ல இருந்து நீங்க சான் பிரான்சிஸ்கோ போகலாம். சென்னையிலிருந்து பாரிஸ் போற பிளைட்டை ஏர் பிரான்ஸ் நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் நான் சொல்றது கோவிடுக்கு முன்னாடி இருந்த பிளைட்ஸ், கேத்தே பசிபிக் நிறுத்திட்டாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னாக்க, அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்பது இந்த அப்ரூவல் லைசன்ஸ் கொடுக்கறதுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சிலது வந்து அரசாங்கமே செய்யும், சாலைகள் வசதி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதெல்லாம் அரசாங்கம் வெள்ளம் பாதிக்காமல் பார்த்து கொள்வது, வடிகால் சிஸ்டம் எல்லாம் போடுறது, இதெல்லாம் அரசாங்கம் செய்ய வேண்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஆனால் அதை தாண்டி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேஷன், நான் இன்னும் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு முப்பது இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு துறைமுகங்கள், தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய அசெட்டாக துறைமுகங்கள் இருக்கு. அந்த துறைமுகங்கள் இன்னைக்கு ஒரு சிம்பிள் ஃபேக்ட் சொல்றேன். இன்னைக்கு குஜராத்தில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் இந்தியாவில் வரக்கூடிய முப்பத்தி இரண்டு சதவிகித டிராபிக் கார்கோ ஹேண்ட்லிங் ஒரே ஒரு மாநிலத்தில் நடக்கிறது. அதுல முந்த்ராவும் காண்ட்லா போர்ட்டும் சென்னை போர்ட்டு ஒரு ஒரு கொடி கட்டி பறந்த காலத்துல இல்லவே இல்லை.
சோ இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்.
இல்ல, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அதாவது
இதுக்கு தமிழ்நாடு அரசு, இங்க ஆளக்கூடிய அரசுகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சுட்டி காட்டுறீங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா தம்பி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ முதல்ல திரு ரகுநாதன் பேசும்போது ரொம்ப அழகா சொன்னார்.
ம்
ஒரு நாள் மழையிலேயே ஹெவியா ரெயின் ஆனாக்கா வெள்ளம் வந்துரும் அப்படிங்கிற பயம் இருக்கும்போது இவர்கள் இந்த தொழிலதிபர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான கோடியை இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம் ம் ம்
அந்த பணத்தை போடும்போது அவங்களுக்கு தேவையானது சில ஒரு எலிமெண்ட் ஆஃப் சர்டனிட்டி. நூத்துக்கு நூறு சர்டனிட்டி எந்த அரசாங்கத்தையும் கேரண்டி பண்ண முடியாது.
இல்ல, நான் நான் இன்னும் சில விஷயங்களும் நம்ம நடக்குது இல்ல டாக்டர் சுமத், ஒண்ணும் இல்ல.
ஆனால் சொல்லுங்க.
இப்ப ஒரு பத்து வருஷத்துக்குள்ள மும்பையில ஒரு மிகப்பெரிய மழை வந்தது, நூறு ஆண்டுகள் காணாத மழை, மும்பை நகரமே மூழ்குச்சு.
வந்தது வந்தது
பெங்களூர்லயும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியான ஒரு மிகப்பெரிய பேரிடர் மழையும் நாம பார்த்தோம். சென்னையிலையும் அப்படி நடக்குது. அப்ப சென்னையை மட்டும் நம்ம தொழிலதிபர்கள் கணக்கில் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது அது எப்படி சரியா இருக்க முடியும் நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல தம்பி இல்ல தம்பி நான் நான் சொல்றது உங்களுக்கு புரியல.
ம் ம்
அதாவது ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு ஃபேக்டர்ஸை கம்பைன் பண்ணி தான் ஒரு முடிவு எடுப்பாங்க.
ம்
ஒண்ணு வந்து அதுக்கு வந்து அதுல இருக்கிற பல ஃபேக்டர்ஸ். இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்
குஜராத்ல கிஃப்ட் சிட்டியில இப்போ மதுபானங்கள் விற்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க.
ம் ம்
அதுக்காக மதுபானங்கள் கொடுத்தாதான் வந்து ஒரு கம்பெனி வந்து செட்டப் பண்ணுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ம்
ஆனால் அதுவும் ஒரு ஃபேக்டர்.
ம் ம்
அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்
ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்க்கும்போது மிக முக்கியமானது ஒன்று விமான சேவை. அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். விமான சேவை
எனக்கு அந்த சந்தேகமும் இருந்துச்சு நீங்க தொடக்கத்துல சொல்லும் போது. இப்ப தமிழ்நாட்டுக்கு குறிப்பா சென்னைக்கு வரக்கூடிய அந்த விமான போக்குவரத்து இப்ப யூஎஸ்ல இருந்து பெங்களூருக்கு இருக்கு, நமக்கு இல்ல, பாரிஸ் வரைக்கும் போகணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்கு பொறுப்பு தமிழ்நாட்டு அரசு தானா இல்ல மத்திய அரசு காரணமா இருக்க முடியுமா?
இல்ல, அது காம்பினேஷன் காம்பினேஷன் நான் கேட்கிறேன், நான் சொல்றேன் நான் சொல்றேன் அந்த விளக்கம் விளக்கம் கொடுக்குறேன் விளக்கம் கொடுக்குறேன் விளக்கம் கொடுக்குறேன்.
துறைமுகம் இல்ல, நான் டவுட்டாவே கேட்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் நீங்க சுட்டி காட்டினீங்க, அதான் அதான் இதையும் கேட்டுருங்க சுமத். துறைமுகத்தையும் நீங்க சுட்டி காட்டுனீங்க. சென்னை துறைமுகம் ஒரு காலத்துல கோல் வச்சுச்சு, இன்னைக்கு குஜராத்ல கோல் வச்சக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு, அதுக்கும் மத்திய அரசு காரணமா நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்ல இங்க ஆளக்கூடிய அரசுகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா? அந்த ரெண்டு விஷயத்தை எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும்?
சரி, நான் டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு எப்படின்னு சொல்றேன். முந்தைய இப்ப பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி இப்ப பேசிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்
இந்த ப்ரொபோசல் விமான நிலையம், இரண்டாவது விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்ற ப்ரொபோசல் எத்தனை ஆண்டு காலம் தூசி கேதர் பண்ணி கொண்டிருந்தது?
ம்
பெரும்பாலும் முந்தைய அதிமுக அரசில் தான். நான் அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்
என்ன பண்ணாங்க, பத்து வருஷம் ஆட்சி காலத்துல அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு, செகண்ட் ஏர்போர்ட்டுக்கு ஒரு லொகேஷன், ஒரு இடத்த கூட ஐடென்டிஃபை பண்ணல.
ம் ம் ம்
ரைட்டா? சோ நவி மும்பையில இப்போ அடுத்த ஆண்டுக்கு ஏர்போர்ட் வருது.
ம்
நவி மும்பையில வந்துருச்சு. இந்த இந்த வருஷம், சாரி, இந்த வருஷம் ஏர்போர்ட் ஓபன் பண்ண போறாங்க.
ம்
கோவால ரெண்டாவது ஏர்போர்ட் வந்தாச்சு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம், மோடி அரசே தமிழ்நாட்டு இதெல்லாம் அந்த மாதிரி கிடையாதுங்க. இது வந்து மாநில அரசினுடைய லாபியிங்ல நடக்கிற விஷயங்கள்.
ம்.
ஹைதராபாத், பெங்களூர், பெங்களூரினுடைய புதிதாக திறக்கப்பட்டிருக்கிற டெர்மினல் வந்து is called as one of the best airports in the world.
ம்.
மத்திய அரசா கட்டி கொடுத்துச்சு.
ம்.
மாநில அரசு முயற்சி எடுக்கணும், மத்திய அரசு அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்.
ரெண்டு பேருக்கும் இது வந்து இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த இண்டிவிஜுவல் ஏர்லைன்ஸோட லாபி பண்ணி இங்க ரைட்ஸ், இங்க நம்ம நமக்கு வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஏர் இந்தியா இப்போ வந்து அவங்க வந்து உங்க இன்ஜினியரிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் இதை வந்து பெங்களூரோ ஹைதராபாடோ ஹப் ஆக்க போறாங்க, சென்னை ஆக்க போறது இல்ல.
ம். ம். ஓகே. ம். ஓ.
இதற்கு யார் என்ன பண்ணணும்?
ம்.
நம்ம நம்ம டாடா சேர்மன் நம்ம சந்திரசேகரன் அவர்கள் தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஸ்டேட் கவர்மெண்ட் போய் கேட்கணும்.
ம். ம். ஓகே.
அவங்களுக்கு எதுக்கு அது அது ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்ட உடனே எங்க கேடிஆர் முன்னாள் industries minister, sorry I T minister of Telangana, company கம்பெனியா போய் உட்காருவாரு அமெரிக்கால, எங்க வந்து முதலீடு செய்யுங்க முதலீடு செய்யுங்க முதலீடு செய்யுங்கன்னு.
ம். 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 சரி.
ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் முன்னாடி மாதிரி கிடையாது.
ம்.
முன்னாடி செல்வி ஜெயலலிதா அப்பாயின்மெண்ட்டுக்காக நாலு நாள் தொழிலதிபர்கள் காத்துட்டு இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் முடியாது. இன்னைக்கு Of course chief minister is ஆக்சசபிள்ங்கிறத நான் ஒத்துக்கிறேன், அந்த முந்தைய காலம் மாதிரி இல்லை.
okay. சரி.
பட் என்னுடைய பாயிண்ட் வந்து அவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் is lagging.
ம். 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 ம்.
எண்பது லட்சம் டொமஸ்டிக் பேசஞ்சர்ஸ் பெங்களூர்ல இந்த ஆண்டு மட்டும் கூடுதலாக வந்து இறங்கி இருக்கிறாங்க ஏர்போர்ட்ல.
ம். ம்.
எண்பது லட்சம் கூடுதல், எண்பது லட்சம் டோட்டல் சொல்லல, எண்பது லட்சம் கூடுதலா வந்து இறங்கி இருக்காங்க.
ம். ஓகே. ம்.
அது ஏன் அவ்வாறு நடக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
ஓகே.
இல்ல நம்ம தான் பெஸ்ட், உலகத்திலேயே நம்ம தான் பெஸ்ட்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம், அது ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.